உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, கும்பம் ஏந்திய கை படைக்கும் தொழிலையும், மோதகம் ஏந்திய கை காத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய கரம் அழித்தல் தொழிலையும், பாசம் ஏந்திய கரம் மறைத்தல் தொழிலையும், தந்தம் ஏந்திய கரம் அருளல் தொழிலையும் புரிகின்றன. எனவே விநாயகர் சிருஷ்டி, திதி, சங்காரம், திரௌடபம், அனுகிரகம் என்ற ஐம்பெரும் தொழில்களை 5 கரங்களால் புரிந்து ஆன்மாக்களுக்கு அருள் புரிகின்றார். இதை அன்பர்கள் நினைவு கூர்ந்து தியானித்து நற்பலனை அவர்கள் வணங்கி பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 5/5/2024, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை 22வது நாள், பிரதோஷம், சுப முகூர்த்த தினம். சென்னை கேசவ பெருமாள் விடையாற்று விழா, திருப்பதி ஏழுமலையான் கத்தவால் சமஸ்தான மண்டபம் எழுந்தருளர், நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணியிலிருந்து 9 மணி வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, திதி துவாதசி மாலை 3:43 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி மாலை 6:08 வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ஆயில்ய மகம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சுக்கிரனின் நட்சத்திர பெயர்வு திட்டியவர்களுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நிற்க போகும் ராசிகள். சுக்கிர பகவானின் நட்சத்திர பெயர்ச்சியால் நன்மை பெற போகும் ராசிகளை குறித்து இந்த பதிவிலே காண்போம். 9 கிரகங்களில் மிகவும் ஆடம்பரமான கிரகம் சுக்கிர பகவான் ஆவார். இவர் அழகு, ஆடம்பரம், அன்பு, செழிப்பு, ஆடம்பரம் போன்ற அனைத்தையும் ராசியினருக்கு வழங்குவார். அசுரர்களின் குருவும் சுக்கிர பகவான் தான். சுக்கிரனின் நிலை மாறும் பொழுது அது மேஷ ராசி முதல் மீன ராசி வரை அனைத்து ராசிகளிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. சுக்கிர பகவான் மிக குறுகிய காலத்தில் தனது நிலையை மாற்றிக் கொள்கிறது. இது அதன் ராசி கூட்டத்தினரையே அவ்வாறாக மாற்றுகிறது. கடந்த ஏப்ரல் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கின்றார். இதில் இவர் மே 5ஆம் தேதி வரை வலம் வருவார். சுக்கிர பகவான் தொடர்ந்து 10 நாட்களுக்கு ஒரு நட்சத்திரத்தை நகர்ந்து கொண்டே இருப்பார். இது அனைத்து ராசிகளையும் பாதிக்கும் என்றாலும் 3 சிறப்பு ராசிகளுக்கு சிறப்பு யோகத்தை தருகிறார். அந்த ராசிகள் என்னவென்று நாம் தெரிந்து கொள்வோம். முதலிலே mithunam. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சுக்கிர பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி உங்களுக்கு செயல்திறனையும் பாராட்டையும் அதிகரிக்கும். இது பணியிடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். பல்வேறு வகையான பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். சுக்கிர பகவானின் பெயர்ச்சியால் புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வங்கியில் சேமிப்பு கணக்கு அதிகரிக்கும். வணிகர்கள் தங்கள் வணிகத்தை விரிவுபடுத்த அல்லது தங்கள் குழுவில் அதிகமானவர்களை சேர்க்க நல்ல வாய்ப்புகளை பெறலாம். கன்னியா ராசி. சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுடைய நன்மை பயக்கும். உங்களுடைய நிலுவையில் உள்ள பணிகள் நிறைவடை என்பது மட்டுமல்லாமல் உங்கள் சமூக அந்தஸ்து மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். புதிய நபர்களுடைய தொடர்பு நட்பு அதிகரிக்கும். இதுவே நேர்மறையான விளைவை ஏற்படுத்தும். சில கௌரவ விருதுகள் உங்களுக்காக அறிவிக்கப்படலாம். அலுவலகத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் உங்கள் மூத்தவர்கள் எப்போதும் உதவ தயாராக இருப்பார்கள். திருமண வாழ்க்கையில் அமைதியும் அன்பும் இருக்கும். திருமணமானவர் தங்கள் மாமியார்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாக தருணங்களை செலவிடுவார்கள். அடுத்தது mesham. சுக்கிர பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல யோகம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், வேலையில் பாராட்டு, உயர் அதிகாரிகள் இணக்கமான சூழ்நிலை, பதவி உயர்வு மற்றும் பணியிடத்தில் சம்பள உயர்வு ஆகியவற்றை தரும். உங்கள் ஆளுமை நன்றாக முன்னேறும். எதிரிகளின் தொல்லை உங்களை ஈடுபடாமல் போகும். திருமணம் பற்றி யோசிப்பவர்களுக்கு நல்ல முன்மொழிவு கிடைக்கும். தம்பதியிடையே நெருக்கம் அதிகமாகவே இருக்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் வலுவாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற பாக்கியத்தை உடைய நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். அன்பருடைய கனிவான கவனத்திற்கு ஏற்கனவே மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என்று நீங்கள் தேர்ந்தெடுத்து அதனுடைய பலாபலனையும் பெற்று ஜோதிட வழிகாட்டுதலையும் நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு வாழ்க்கையில் வெற்றிகனியை பறிக்க ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி தொகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். சாதிக்கின்ற நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்பிடித்து உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். கிருதிகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். சாதிக்கின்ற நாள் இது. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்கான செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாய் கிடைப்பது மகிழ்ச்சியை தரும். இன்று வாராகி தேவியை வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்கான செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் வகையிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் கிடைப்பது மகிழ்ச்சியை தரும். இன்று வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களிலே சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உறவினர் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். இன்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உறவினர் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளரிடம் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கும். இன்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். உணவு வகையிலே அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று கவனமாக இருக்கவும். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரி எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணவு வகையால் அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று கவனமாக இருக்கவும். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றி கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு சிவ வழிபாடும் கோளாறு பதிகம் என்ற அற்புதமான மந்திரத்தை பாராயணம் செய்யும் போது சந்திராஷ்ட தின தீட்சிணை உங்களுக்கு குறையும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்து வேலையாட்கள் தொந்தரவு குறையும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்து வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதில் அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவு ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும்.
நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவு ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளரிடம் கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகம். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோர்களுடைய ஆலோசனை அவசியம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளர்கள் கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே நண்பர்கள் தொடர்பு கொண்டு அலுவலகம் தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்றை கூற வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபட நன்று. நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். புராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே நண்பர்கள் தொடர்பு கொண்டு அலுவலக தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்றை கூற வாய்ப்பு உள்ளது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபட நன்று. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பண வரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். பிரபலங்களால் ஆதாயம் அடைவு. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள்.
கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். நினைத்தது நிறைவேறும் நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நினைத்தது நிறைவேறும் மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினருடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகன தொந்தரவு தரும். அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் மேல் அதிகார விவாதம் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன தொந்தரவு தரும். அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரக்கூடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளிடம் விவாதம் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எண் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.